ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்க்கலாம். இங்கே வந்து புளிச்சக்கீரையும் சிறுகீரையும் போட்டு பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். அடுத்து இங்கே வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். அப்புறமா ரசம் இருக்குது. அடுத்து வந்து முட்டை வந்து 3 முட்டை போட்டு தொக்கு மாதிரி வறுத்துருக்கேன். மோர் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். இங்கே சாப்பாடெல்லாம் போட்டேன். சாதம், கீரை, முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிருக்கேன் அதுலேயே. அதை வந்து வெந்து எடுத்து வச்சுருக்கோம். மாம்பழ கொட்டை. இதுதான் இன்றைக்கி லஞ்சு, என்னோடய லஞ்ச் இது. இங்கே வந்து சிறுகீரையும் புளிச்சக்கீரை ரெண்டும் சேர்த்து துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சா ரொம்ப நல்லா இருக்குது. தனியாக அப்படி செய்கிறத விட சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி முட்டையை வந்து தொக்கு வறுக்கும்போது இந்த மாதிரி உடச்சி ஒன்று ஊற்றி வறுத்துருக்கேன். தொக்கு செஞ்சது ரெசிபி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ள காரமெல்லாம் ஏறி ரொம்ப நல்லாயிருக்கும் அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து 4 o'clock ஆகுது. காலையில் வந்து வாழைப்பழம் போட்டு கருப்பட்டி போட்டு கோதுமை மாவும் ரவா சேர்த்து வெள்ளை தோசை பண்ணி சாப்பிட்டோம். மாவு கொஞ்சம் மீதமாக இருந்தது. அதுலேயும் ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு கூட சேர்த்து ரவை ஒரு 2 ஸ்பூன் போட்டு எள்ளு போட்டு நட்ஸு போட்டேன். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அந்த மாவையே வந்து இப்போ வந்து அப்பம் மாதிரி ஊற்றிட்டேன். சூப்பராக இருக்குது மொறு மொறுன்னு. அந்த மாதிரி ஏதாவது மாவு இருந்தால் அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த டிஷ்ஷாக மாற்றலாம். கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன், வெல்லம் கூட இல்லை. ரொம்ப ஹெல்த்தியாக அந்த எள், கோதுமை மாவு, ரவை, அரிசி மாவு எல்லாமே நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்குவோம். நல்லா மொறு மொறு சூப்பராக. ஃபஸ்ட்டு ஒன்று கரண்டியில் ஊற்றணும், சரியாக வரல. அதை எடுத்து நானே சாப்பிட்டுட்டேன், நல்லா இருந்தது. ஆனால் இப்போ இது வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டேன். இங்கே வந்து என் பையனுக்கு கொடுத்தேன்னு பார்த்துக்கோ. அன்றைக்கி டின்னர் பாக்ஸ் வேணாம்னு சொல்லிட்டான். அதனால் இப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி 2 கொடுத்து விடலான்னு வர சொல்லியிருக்கேன். இதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோம். இங்கே வேறு போட்டிருக்கேன், இங்கே திருப்பியும் போட்டிருக்கேன். நல்லா ஹெல்த்தியாக அந்த எள்ளு கூட பார்த்திங்கன்னா நான் எப்போயுமே கருப்பு எள்ளு தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ அயன் சத்து அதில். வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு பிளாக்காக இருக்குன்னு நினைக்காதீங்க, சத்து அதில் தான் சொல்லுவாங்க. அழகு இல்லாததில் வந்து அவ்வளோ அருமையான சத்தும் குணமும் இருக்கும்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ற பொருளாக இருந்தால் சத்து, மற்ற இதாக இருந்தால் குணம், மனிதர்களாக இருந்தால் குணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் வந்து அழகை வந்து பெருசாக நினைக்கக்கூடாது. அதுக்கு உள்ளே இருக்க அர்த்தத்தை மட்டும்தான், அதனுடைய மதிப்பை மட்டும்தான் நம்ம எப்பவுமே பார்க்கணும். அழகு வந்து புற அழகு தான், அக அழகு தான் முக்கியமானது இல்லையா? அதான் நிரந்தரம்.
நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அப்பம், சாரி ஆப்பம்னு வந்துச்சு வாயில். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான். எண்ணெய் கூட ரொம்ப இல்லை, நல்லா சூப்பராகுது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். கருப்பட்டி போட்டு பண்ணியிருக்கிறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஷ்ஷு பண்ணுறப்போ மாவு மீந்தால் அது இன்னொரு டிஷ்ஷாக நம்ம மாற்ற முடியும். அதை தான் நான் இப்போ காமிச்சிருக்கேன். மாவு வந்து காலையில் ஊற்றும்போது வேறு இருந்தது. வெறும் கோதுமை மாவு, ரவை, வாழைப்பழம் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஏலக்காய் போட்டிருந்தேன், கருப்பட்டி கொஞ்சம். இப்போ பார்த்திங்களா அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து, எள்ளு கருப்பெள்ளு சேர்த்து, ஒரு சிட்டிகை சோடா உப்பு, அவ்வளோதான். உப்பு கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் கொஞ்சம் திக்காக போட்டு எண்ணெயில் போட்டிருக்கேன். ஓகேங்களா?